ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Sri Balaji Properties. நம்ம நிற்கக்கூடிய இடம் வாலாஜாபாத் ஊத்துக்காடு கோவில்கிட்ட இருக்கோம். அங்கேருந்து நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு ரெண்டு கிலோமீட்டர். இதோ நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இந்த லேண்டு ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் இருக்குது. புஞ்சை நிலம். இந்த சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரணும்னா அந்த ஊத்துக்காடு கோயிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் உள்ளே வந்தீங்கன்னா இது ஒரு லேஅவுட் உள்ள வழியாக அப்ரோச் வரும். இது அந்த லேஅவுட் உள்ளே வரக்கூடிய அப்ரோச்சையும் காட்டுறேன் உங்களுக்கு. சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே அந்த லேஅவுட்டில் வீடும் இப்போ ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த லாஸ்ட்டில் கூட ஒரு வீடு தெரியும் உங்களுக்கு. இந்த இடம் ஃபுல்லாகவே லேஅவுட் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த லேஅவுட்டில் எப்படியும் ஒரு அஞ்சாறு வீடு இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட் ஆகுது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டின் விலை, ஒரு சென்ட்டோடைய விலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், பேசிக்கொள்ளலாம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் வாலாஜாபாத் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் சுமார் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய டீட்டெயில்ஸ் எதுவும் விவரம் உங்களுக்கு தெரியணும்னா மேலே ஒரு காண்டாக்ட் நம்பர் கொடுப்பேன். அது கால் பண்ணி நீங்கள் மேற்கொண்டு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சில பேர் சென்னை சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கி போடணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு சூட் ஆகலாம். இல்லை ஒரு வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, ஒரு என்ஆர்ஐ, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு ஒரு ஏக்கரில் இடம் வாங்கணும்னு ஒரு அவங்களுடைய ஒரு கனவு திட்டமாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கி போடலாம். எனது சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி.